Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா வந்து சேரனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயத்தை பற்றி ஏன் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம சோழன் கிட்ட கேட்குறாங்க. யார் நாங்கள் யோசிக்கலையா? நிறைய யோசிச்சாச்சு, நிறைய பொண்ணையும் பார்த்தாச்சு, ஆனால் அவருக்கு தான் எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பாண்டியன் சொல்கிறாரு, அவருக்கெல்லாம் செட் ஆச்சு, அவங்க பொண்ணு கொடுக்குறேன்னு தயாராக முன் வந்தாங்க, ஆனால் அவர் தான் என் தம்பிங்களை தாண்டி நான் எதையும் யோசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. ஏன் தம்பிங்களை தாண்டி யோசிக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் தானே வாழ போகிறாங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னேனே, இந்த வீட்டுக்குன்னு ஒரு தனி பேர் இருக்குது, அந்த பேரை யாராலையும் வந்து மாற்ற முடியல. அதே நேரத்தில் எங்கள் அண்ணன் தனியாக வந்தால் மட்டும்தான் பொண்ணு கொடுக்குவேன்னு சொன்னாங்க, அதனால என் தம்பிங்க தான் எனக்கு முக்கியம்னு அவர் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே, ச்சே, இந்த காலத்தில் நைன்டிஸில் பார்த்த மாதிரி எயிட்டிஸில் பார்த்த மாதிரி அண்ணனாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கள் அண்ணனை என்ன பழைய காலத்தாளுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ப பல்லவன் வந்து கலாய்க்கிறாரு. ஐயோ நீ ஏன்டா என்ன கோத்து விடுற, நான் அப்படி சொல்லலை, எவ்வளோ நல்ல குணமாக இருக்காரேன்னு சொல்கிறேன், எவ்வளோ பாசம் தம்பிங்க மேலே அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனால் நான் இந்த வீட்டில் பிறந்திருக்கலாமே அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சோழன் வந்து ஷாக் ஆகுறாரு. நீ எதுக்கு ஷாக் ஆகுற அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி, ஏன்னா அந்த பொண்ணு இந்த வீட்டில் பிறந்திருந்தா நான் எப்படி நான் அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்க முடியும் அப்படின்றாங்க. டேய் அப்போ நம்ம தங்கச்சியாக இருந்திருப்பாடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதான் இல்லைல்ல அப்படின்றாங்க. ஓகே, எல்லாரும் சிரிக்கிறாங்க. நிலாவுக்கு புரியவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரு பக்கம். நிலா வந்துட்டு பார்த்தீங்களா, நான் மட்டும் தனியாக இருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை, என் கூட சேர்ந்து ரகசியம் பேசி சிரிக்கிறதுக்கு இங்கே எந்த பொண்ணுமே இல்லை, சீக்கிரமாக நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்கண்ணே அப்படின்றாங்க. சரி ஓகேப்பா பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்போ தான் நம்ம நிலா இருந்துட்டு மேட்ரிமணியில் நம்ம ஒரு சின்னதாக ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி நம்ம ச கொடுப்போமா நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை பற்றியெல்லாம் எதுக்கு கொடுக்கணும், அண்ணனை பற்றி மட்டும் கொடுத்தா போதாதா அப்படின்னு பல்லவன் சொல்ல, உனக்கு நக்கல்ரா அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நிலாவே வந்து க்ரியேட் பண்ணி அவங்களோட ப்ரொஃபைலில் அவங்க டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ யாராவது அப்ரோச் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில். இந்த பக்கம் நம்ம நிலா வந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. பல்லவன் கிட்ட கேட்குறாங்க, அன்னைக்கு மாதிரி நீயே போயிட்டு வந்துடுறியா அப்படின்னு. இல்லை எனக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சோழன் கேட்குறாரு, நான் வரட்டுமா அப்படின்னு. இல்லை இங்கே இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ட்ராவல்ஸில் சொல்லி ஒரு காரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம நடேசன் வந்து இதை காது கொடுத்து கேட்குறாரு, யாருமே போகலை கூட அப்படிங்கிறதுனால ஒரு வாட்டர் பாட்டில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு காரை போய் குறுக்க நிறுத்தி நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. ஆனால் கூட வரப்போறாருன்னு நம்ம நிலாவுக்கு தெரியறதில்ல. நீங்கள் எங்கேயாவது போகணுமா, வழியில் இறங்கிக்க போறீங்களா அப்படின்றாங்க. நான் உன் கூட திருவண்ணாமலைக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை உங்கள் வீட்டு ஆளுங்களை பற்றி பசங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், திரும்பவும் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா தனியாக எப்படிமா அவ்வளோ தூரம் ஒரு பொம்பளை புள்ளைய அனுப்புறது, எங்கள் வீட்டு பிள்ளையா இருந்தால் நாங்கள் அனுப்பியிருப்போமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது நடேசன் கூட வர்றது.
நடேசன் வாயை அம் அமைதியாக வச்சுக்கிட்டு இருக்கிறதில்ல, அவர் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காரு. நிலாவுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கீங்களா, எனக்கு தூக்கம் வருது, தலை வலிக்குது அப்படின்னு. தலை வலிச்சா தூங்குமா, நான் என்ன பண்ணுறேன், நான் முன்னாடி உட்காந்து டிரைவர் கூட பேசுகிறேன், நான் பேசலைன்னா டிரைவர் தூங்கிடுவான், அதுக்கப்புறம் எங்கேயாவது போய் வண்டி வண்டியை விட்டால் என்ன பண்ணுறது, இல்லைப்பா தம்பி நான் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு. ஆ கரெக்டு தான் சார் அப்படின்றாங்க. இவர் வேற அப்படின்னு நிலா வந்து கொஞ்சம் சலிச்சுக்கிறாங்க. இது போக நடேசன் வந்து நிலா கிட்ட நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, அவங்க ஃபேமிலியை பற்றி விசாரிக்கிறாரு. அவங்க ஒன் வேர்ட் ஆன்சரில் ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அந்த வீட்டை நான் பார்க்கணும், உங்கள் உங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம், அவங்க ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க, அவங்க கிட்டெல்லாம் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிலா வந்து நடேசனுக்கு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா அப்படின்ட்டு, இப்போ நம்ம உங்கள் வீட்டுக்கு போக போகிறோமா இல்லை நேராக காலேஜுக்கு போக போகிறோமா அப்படின்றாங்க. நம்ம காலேஜுக்கு தான் போக போகிறோம், அங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ஓகே அப்படின்ட்டு அவர் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு சாப்பிட்றது, இடையில ஒரு இடத்துல நிறுத்தி, ஆனால் நிலாவை வந்து ரொம்ப சேஃபாக செக்யூராக வந்து பார்த்துக்கிறாரு. அதில் வந்து நிலாவுக்கு சந்தோஷம்தான். பட் அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பட் நம்ம பல்லவன் கூட இருக்கும்போது இருந்த அந்த ஃபீல் இல்லவே இல்லை. பல்லவன் கூட வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நல்லாவே மிஸ் பண்ணுறாங்க நிலா. இப்போது காலேஜ் வந்துடுது. அங்கே இறங்கி அவங்க ஃப்ரெண்டு வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துடுறோன்னு. ஆ நீ போயிட்டு வா, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பவும் சும்மா இருக்காமல் அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க செக்யூரிட்டின்னு எல்லாருக்கிட்டையும் பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போது நிலா உள்ளே போகும்போது நான் என்னோட சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணிட்டேன், அதை அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் கிட்ட சொல்கிறாங்க நிலா. அவங்க இருந்துட்டு நிலா கிட்ட வாங்க உள்ள அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அண்ணன் தாஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, உங்கள் தங்கச்சி வந்திருக்காங்க அப்படின்னு. அவ எதுக்கு அங்கே வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவ ச அவங்களோட சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணிட்டாங்களாமா, அதை அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, எப்படியாவது பேச்சு கொடுத்து அப்ளை பண்ண விடாதீங்க, அங்கேயே இருக்கட்டும், நான் வந்துடுறேன் அப்படின்னு நம்ம தாஸ் சொல்கிறாரு. எங்கடா இவ்வளோ அவசரமாக கிளம்பிட்ட அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. அப்போது அவர் இருந்துட்டு ஆ உங்கள் அருமை பொண்ணு அந்த காலேஜுக்கு வந்திருக்காளாம்பா அப்படின்றாங்க. அவளை என் பொண்ணுன்னு சொல்லாதடா அப்படின்னு கோவப்படுறாரு. பா அவ இங்கே தான் வந்திருக்கா, அவகிட்ட நான் பேசணும், நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருடா நானும் வரேன், எனக்கும் அவகிட்ட நிறைய பேச வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அவங்க நிலா இருந்துட்டு, ஏன் சார் நான் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தா போதும், நான் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு கிளம்ப போகிறேன், எப்போ வருதுன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நான் அப்போ வந்து வாங்கிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இருந்துட்டு, அதாவது அந்த ஸ்டாஃப் இருந்துட்டு, இல்லை மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இவங்க வேற ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு, இந்த ஆள் இப்படி தான் எப்போவுமே வர்றவங்கள சட்டுன்னு முடிச்சு அனுப்பவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க சார் அப்படின்னு பேசுகிற குரல், அவங்க அப்பாவும் அவங்க அண்ணாவும் பேசுகிற குரல் கேட்குது நிலாவுக்கு. போய் பார்க்குறாங்க, அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி நம்ம நிலாவுக்கு. இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, நான் வந்திருக்கிற விஷயத்த நீங்கள் தான் இவங்க கிட்ட சொன்னீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் நான் தான் சொன்னேன், நீங்கள் வந்தால் சொல்ல சொல்லியிருந்தாங்க என்கிட்ட அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன அப்ளை பண்ண முடியாது, சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டீங்க அப்படி தானே, நான் ஆன்லைனில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே கிளம்ப பார்க்குறாங்க. ஏய் நில்லுடி அப்படின்றாரு தாசு. அடி புடின்ன அவ்வளோதான், உனக்கு மரியாதை மரியாதை கெடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. என்ன அண்ணங்கிட்ட பேசுகிற பேச்சா இது அப்படின்றாங்க நம்ம மனோகர். அண்ணனா? நான் தான் எனக்கு அம்மா அப்பா அண்ணன் அண்ணி எல்லாம் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நான் வந்த இடத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்றாங்க. அப்படி சொல்லிட்டு போயிட்ட, உனக்கு பெற்றவங்களே இல்லைன்னும் போது பெற்றவங்க படிக்க வச்ச படிப்பு சர்டிஃபிகேட் மட்டும் உனக்கு வேணுமா, என்ன கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் அதை வாங்க வந்திருக்க அப்படின்னு தாஸ் கேட்குறாரு. மனோகருமே வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. நிலா வந்துட்டு இவங்க கிட்ட பேசி யூஸே இல்லை, வாடி போகலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வெளியே போகிறாங்க. ஏய் நிலா அப்படின்னு நம்ம மனோகர் கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே போறாரு. என்ன இது, அந்த பொண்ணு வர மாதிரி தெரியுது, பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே அப்படின்னு நடேசன் போறாரு. அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்து அவங்க பேசுறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியே இருக்கு. பக்கத்துல போனாதான் தெரியுது அங்க நிக்கிறது மனோகர்னு சொல்லிட்டு. நீயா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரை பார்த்து கேட்குறாரு நடேசன். உடனே இவன் யாரு, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாரு மனோகர். இவ என் மருமக அப்படின்னு சொல்றாங்க. ஏமா இந்த ஆள்கிட்ட என்னம்மா பேச்சு உனக்கு, கொலகார பையன் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட உடனே மனோகருக்கு அதிர்ச்சியா இருக்கு. அப்படின்னா நடேசன் வீட்டுக்கு தான் நிலா கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காளா அப்படிங்கிற மாதிரி மனோகருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மனோகருக்கும் நடேசனுக்கும் இடையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது நிலாவுக்கு. ஏற்கனவே உங்களை ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்களா, அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நடேசன் கிட்ட கேட்குறாங்க. யாருமா இவன், உனக்கு யார் இவன், ஏன் இவங்ககிட்ட வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு தெரியறது இருக்கட்டும் அப்படின்றாரு. அப்போதான் நிலா இருந்துட்டு இவர் எங்க அப்பா அப்படின்னு சொல்ல வருது. இவங்க தான் என்ன, இவர் தான் என்ன பெத்தவர் அப்படின்னு அப்பான்னு சொல்லாம அப்படி சொல்றாங்க. அது கூட ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. ஆனா மனோகருக்கு நடேசன் முகத்தை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. வாடா போலாம் அப்படின்னு தாஸ் கையை பிடிச்சி இழுக்கிறாரு. பா அந்த ஆளை ரெண்டுல ஒண்ணு பாருங்க, என்ன மரியாதை எல்லாம் பேசுறான் அவங்க உங்ககிட்ட அப்படின்னு. யாருடா அந்த ஆளு அப்படின்றாங்க. அந்த சோழனோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி வாடா நம்ம போலாம் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா நிலா கண்டிப்பா அந்த குடும்பத்துல சந்தோஷமா இருக்கவே மாட்டா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு பேசிக்கிட்டே போறாங்க. இவனாமா உன் அப்பன் அப்படின்ட்டு. ஆமா அப்படின்றாங்க. ஏன் அவர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, எதுக்கு கேட்டால் பதிலே சொல்ல மாட்டீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை சும்மாதான் அப்படின்னு. அப்புறம் தெரிஞ்சவர் பேசுகிற மாதிரி அவன் இவன்றீங்களே, அவரும் உங்க உங்க பார்த்த உடனே தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிட்டாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்க உனக்கு எதுக்கு அந்த விஷயமெல்லாம், சரி வா நம்ம போகலாம், வாங்கிட்டியா சர்டிஃபிகேட்டு அப்படின்றாங்க. சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. என்னம்மா ஏன் கொடுக்க மாட்டாங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அம்மா என்ன யாருமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்ல, அதனால தான் நாங்களே வேண்டான்னு சொல்லிட்டேன், நாங்கள் படிக்க வச்ச படிப்பு உனக்கு எதுக்கு, அதை வச்சு நீ எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு இவங்க வந்து மிரட்டுறாங்கன்னு. நீ இங்கே வரப்போகிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியும், நீ சொன்னியோ அப்படின்றாரு. நான் சொல்லலை, ஆனால் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. இவங்க சொல்லி வச்சுருந்துருப்பாங்க, நான் வந்தால் ஃபோன் பண்ணேன்னு, அதனால தான் அப்படின்னு. ஆக மொத்தம் நீ நல்லா வாழக்கூடாது, நீ நல்லா பிழைக்கவே கூடாதுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அவங்க எப்போவுமே அப்படிதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க கேட்டா அப்படின்றாங்க. எல்லாமே தெரிய வேண்டிய நேரத்தில் தெரியும், இப்போ எதுக்கு அதெல்லாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. நடேசன் வந்து வரும்போது நல்லா வள வள வளன்னு பேசிட்டே வந்தார். ஆனால் இப்போ எதுவுமே பேச மாட்டாரு, அமைதியாக இருக்காரு. ஏதோ ஒரு விஷயத்த யோசிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னாச்சு, வரும்போது நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்க, ஏன் சைலண்டாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சமாளிக்கிறாரு. இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நீங்கள் ஏதாவது பேசிட்டே வாங்க, அப்போ தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு நான் வேணா பாட்டு பாடவா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கருத்துள்ள பழைய பாட்டுகள்லாம் பாடுறாங்க. இந்த பாட்டையும் அவங்க அப்பாவும் இவரும் மீட் பண்ணிக்கிட்டது இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது ஏதோ சம்மந்தம் இருக்குது, அப்பாவை பார்த்த அப்புறம் தான் இவர் இப்படி இருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு கேட்குறாங்க. எங்கள் அப்பாவை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க, அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம், அவரை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் நீ என் பசங்க கிட்ட யார்கிட்டயும் அதை சொல்லக்கூடாது, சம்மதம்னா நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆ சரி சொல்லுங்க அப்படின்ட்டு. பக்கத்தில் டிரைவர் இருக்கார் இல்லையா, அதனால எப்படியும் சோழனை தெரியும்ல டிரைவருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஒரு ஒரு நிமிஷம் டிரைவர் தம்பி வண்டியை நிறுத்துங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அங்கே சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. டிரைவர் நீங்கள் போய் ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்றாங்க. இல்லை சார் பரவாயில்ல, இன்னொரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு உட்காடுறாங்க. அப்போ தான் நடேசன் வந்து அவங்க அப்பாவை பற்றி, அதாவது மனோகரை பற்றி ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எப்படி தெரியும்னு கேட்டல, உங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் எப்படின்னு கேட்குறேன் அப்படின்றாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி தெரியும் சொல்லுங்களேன், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நம்ம நடேசன் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி செத்து போயிட்டா அப்படின்னு சொன்னல அப்படின்னு. ஆமாம் நீங்கள் தான் கொலை பண்ணிட்டதா அப்படின்ட்டு. உடனே நம்ம நடேசன் இருந்துட்டு இல்லை நான்லாம் கொலை பண்ண கிடையாது, என் பொண்டாட்டியை கொலை பண்ணது இதோ உன் அப்பந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு ஷாக்கு. சும்மா வளராதீங்க, உங்கள் ஒய்ஃபை எதுக்கு அவர் வந்து கொலை பண்ணணும் அப்படின்றாங்க. நீ வந்து என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, உங்கள் அண்ணன் உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கான், நீ வந்து ஏதாவது உங்கள் அண்ணனை எதிர்த்து பேசும்போதோ இல்லை ரொம்ப நாள் உன் புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்ட அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்கள் அண்ணன் ஒரு நாள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பகையினால் நீ வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேங்கிற அவமானத்தில் உன்னை எதனாலும் பண்ணுவாங்க தானே, இல்லாட்டினா என் என் பையனை ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. அப்படி தான் நடந்துச்சு அப்படின்றாங்க. அப்படின்னா உங்கள் ஒய்ஃபு அப்படின்ட்டு. என் ஒய்ஃபு உன்னோட அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம்மா உன் அத்தை தான், உன் உன் அப்பாவோட அக்கா தான் என்னோட பொண்டாட்டி. அவள் நான் டிரைவராக இருந்தேன், லாரி டிரைவராக இருந்தேன். ஒரு நாள் என்னை பார்த்து ஏதோ ஒரு வகையில் அவளுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிச்சு, என் கூடவே வந்துட்டா. நாங்கள் நல்லா வாழ்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு நாலு பிள்ளைங்க இருக்கிறோன்னு இருக்கிறாங்கன்னு கூட யோசிக்காமல் என் மேலே இருக்கிற பகையில் என்னை கொலை பண்ண ஆள் அனுப்பியிருந்தான். அந்த நேரத்தில் என் பொண்டாட்டி என்னை காப்பாற்றுறதுக்கு அவள் இறந்துட்டா, அவள் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன கொலை பண்ண வந்தவங்க அவளை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அதுக்கு எங்கள் அப்பா தான் அனுப்புனாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அந்த ஆளுங்க உங்கள் அப்பாவோட ஆளுங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் அப்பா தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கன்ஃபார்மாக தெரியாதுல்ல, எங்கள் அப்பா தான் வந்தார், எங்கள் அப்பா தான் அனுப்புனாருன்னு உங்களுக்கு தெரியாது தானே அப்படின்றாங்க. இல்லைம்மா எனக்கு உறுதியாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அப்பா அந்த அளவுக்கு மோசமாக போகிற ஆள் கிடையாது, அவங்களுக்கு நிறைய அடியாட்கள் இருக்காங்க தான் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம் எதையுமே என்னால் நம்பவே முடியல, நம்பாமையும் இருக்க முடியல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏதோ நீ கேட்டேன்னு நான் சொன்னேன், நீ என் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்க, நான் ஏதாவது பேசினாலே நீ பயப்படுற, அப்படிலாம் நீ பயப்பட தேவையில்லைம்மா. நீ எப்படி சோழனை நம்பி வந்தியோ அந்த மாதிரி நான் வந்து என்ன நம்பி உங்கள் அத்தை வந்தா, அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா என் கூட அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அப்படி ஒரு அத்தை இருந்ததே எனக்கு தெரியாது அப்படின்னு நிலா சொல்ல, அது என்கிட்ட ஃபோட்டோ இருக்குது, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னிய வரைக்கும் என் பசங்களுக்கு தெரியாது. என் பசங்களுக்கு ஒருவேளை உங்கள் அப்பா தான் என் என் பொண்டாட்டியை கொன்னதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுவாங்க. யா தயவு செஞ்சு அந்த பிரச்சனையை வளர்க்க வேண்டாம், நான் ஏதோ நீ கேட்டங்கிறதுனால தான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த விஷயத்தை இப்படியே மறந்துடணும் அப்படின்றாங்க. சரின்ட்டு. ஆனால் ஒன்று, எங்கள் அப்பா கண்டிப்பாக இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாருன்றதை நான் நம்புகிறேன், உங்களுக்கும் நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ப்ரூவ் பண்ணி என்ன ஆக போகுது, மகராசி போய் சேர்ந்துட்டா அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட போயிடுறாங்க. அதே சோகத்தில் பாட்டு பாடிக்கிட்டே நம்ம நடேசன் காரில் உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணுறாரு. நிலா யோசிக்கிறாங்க, அந்த நாலு பசங்களும் இன்னைக்கு அம்மா இல்லாமல் அம்மாவோட பாசத்துக்கு ஏங்குறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஏதோ ஒரு வகையில் எங்கள் அப்பாவும் தானே. இவர் இவ்வளோ சொல்கிறாருன்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் தானே. எங்கள் அப்பா டைரெக்டாக கொலை பண்ணலை, கொலை பண்ண ஆள் அனுப்பலை அப்படின்னாலும் ஏதோ நடந்திருக்கு, எங்கள் அப்பாவால் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு புரியுது. அதனால அந்த குடும்பத்துக்கு நம்ம தான் பிராய்ச்சித்தம் பண்ணணும். அவங்க நாலு பேருக்கும் நல்ல இடத்துல பொண்ணு அமைஞ்சு அவங்க சந்தோஷமாக வாழ்கிற வரைக்கும் நம்ம அங்கே தான் இருக்கணும், ஏதாவது ஒரு வகையில் அவங்க எல்லாரையும் முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்மோட நம்ம நிலா காரில் உட்காந்துட்டு போகிறாங்க. ஸோ இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படின்னும் போது கண்டிப்பாக நடேசன் சொன்ன மாதிரி, நடேசன் கேட்டுக்கிட்ட மாதிரி நம்ம நிலா வந்து வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்ல போகிறதில்ல. ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத நிலா கண்டுபிடிக்காமையும் விட போகிறதில்ல. கண்டிப்பாக கார்த்திகாவோட அப்பாவாக தான் இருக்கணும். கா நம்ம நடேசனோட ஒய்ஃப் இறந்ததுக்கு காரணம். நம்ம கார்த்திகாவோட அப்பாவுக்கும் மனோகருக்கும் கூட ஏதாவது தொடர்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து கதைக்குள்ளவே போக போகிறாங்க அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.